வணக்கம் உறவுகளே, சொந்தங்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, கார் டு நோர்டில் நிற்கிறேன். நான் இப்போ எங்கே போக போகிறேன்னு சொன்னால், RER B பெரிய ரயில் எடுத்து வந்து நான் லாக்குர்னைக்கு போக போகிறேன். லாக்குர்னை வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, Parc Georges-Valbon சொல்கிற பார்க்கு தான் போகிறோம். போயிட்டு என்னத்துக்கு போகிறேன்னு என்னன்னு சொல்லி நீங்கள் சற்று நேரத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்க வீடியோவில். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஸ்டேஷன் லாக்குர்னை ஸ்டேஷன் தான் நான் பார்க்க போகிறேன். பார்த்தீங்கன்னா நாங்கள் லாக்குர்னை பார்க் வந்து பார்க் கிட்ட வந்துட்டோம். பாருங்க, இந்த சற்று நேரத்தில் நாங்கள் வந்து பார்க்குள்ளே போயிடுவோம். பார்த்தீங்கன்னா நான் லாக்குர்னை ஜோர்ஜ் வில்போன் என்ற பார்க்கில் நிற்கிறேன். விளையாட்டுகள் நடக்குது. அப்போ நான் பார்க்க வந்தேன். நான் அந்த காட்சியில் தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம்.
Viens par là, regarde. Là.
அங்கே நடக்குது, அங்கே போக போகிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் வந்து நிற்கிற இடம் வந்து லாக்குர்னையிலே வந்து Parc Georges-Valbon அந்த பார்க்கெலாம் நிற்கிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா விளையாட்டுகள் போட்டிருக்கணும். இந்த நிகழ்வுகள் வந்து நடந்து கொண்டு இருக்குது. எங்கள் நிகழ்ச்சியில் பார்ப்போம். உள்ளே போக போகிறோம். உள்ளே வந்துட்டோம். பாருங்க, மக்கள் வந்து கொண்டிருக்கணும். இது வந்து இலவசம். ஆந்திர வந்து கல்வியான்னு சொல்லியிருக்கு. உள்ள வர சின்னாக்களுக்கு பாஸ்கெட் பால் விளையாட்டுகளும் இங்கே வந்து ஒழுங்குபடுத்தி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஜம்மிங் பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விளையாட்டு பார்த்தீங்கன்னா உயரமான மலையில் ஏறுறதுக்கான பயிற்சி. உயரமான இடங்களுக்கு ஏறுறது வந்து அதுக்கான பயிற்சியிடம் பாதுகாப்பாக வந்து அது ஒரு பகுதியில் வந்து ஒதுக்கப்பட்டிருக்குது. இது ஒன்றிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா ஓய்வு எடுக்கிறதுக்காக ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு. பாருங்க, புத்தகங்கள் இருக்குது, வாசிக்கலாம். இதில் வந்து புத்தகங்கள் வாசிக்கிறதுக்காக ஒதுக்கப்பட்டிருக்க இடம் ரொம்ப அழகாக அமைச்சிருக்குது. விரும்புகிறவர்கள் வந்து இந்த புத்தகங்களையும் வாசிக்கலாம். இந்த நேரங்களில் சின்னாக்கள் வாலிபால் விளையாடி கொண்டிருக்கிறேன். இதுதான் எக்ஸசைஸுக்கு செய்கிறதுக்கு ஒதுக்கப்பட்டிருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிற்கணும் கொஞ்சம் பேர். பாருங்க, ஃபுட்பால் விளையாடி கொண்டிருக்கணும் சின்னாக்கள்.
C'est moi les animaux.
சின்னாக்கள் விளையாட்டு நடந்து கொண்டிருக்குது பாருங்க.
Les Hannah, bravo! Ah non, c'est pas Hannah, elle est là. Je me suis trompée de petite fille.
இங்கெல்லாம் சின்ன கண்ட விளையாட்டுகள் நிறைய நடந்து கொண்டு இருக்குது. பாக்ஸிங் நடக்குது விளையாட்டு. இதில் பார்த்தீங்கன்னா கராட்டி பயிற்சிகளும் நடக்குது.
Dans les limites du raisonnable, évidemment.
Il a pas réussi, monsieur, regardez.
Tu tombes.
Il y a du foot.
Regarde. Voilà.
Ouais, vas-y, vas-y.
பாக்ஸிங்குக்குரிய நிகழ்வுகளும் இங்கால இருக்குது, விளையாட்டுகளும் பார்த்து கொண்டு வார நிகழ்ச்சிகளை. இங்கால பார்த்தீங்கன்னா பால் சண்டை பயிற்சி நடக்குது பாருங்க.
Attends, attends. Non, non,
இது வாழ்வீச்சு பயிற்சி.
Attends, attends. 3, 2, 1.
Encore, encore. Oh, doucement, doucement. Ok, c'est bon. நான் வந்து லாகுனாவில் வந்து ஜோர்ஜ் வில்பான் பார்க்கில் நிற்கிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நடந்து கொண்டு இருக்குது. பார்க் ஃபுல்லாக வந்து நிகழ்ச்சிகள் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் காட்சிகளை நாங்கள் பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து நிகழ்ச்சி நிறைவு கொண்டு வர போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா கராட்டி, இங்கே கராட்டி, சின்னங்களுக்கு கராட்டி பயிற்சிகளும் அதுக்கு என்ன மாதிரி சொல்லி விளங்கப்படுத்தணும் விதிமுறைகளை.
இது பார்த்தீங்கன்னா உணவு வகைகளும் வந்து ரெடியாக இருக்குது, உங்களுக்கு தயார் நிலையில் இருக்குது. டேபிள் டென்னிஸ் நிகழ்ச்சியும் வந்து நடக்குது. டேபிள் டென்னிஸ், இலவச குளியல் பாருங்க. சின்னாக்களுக்கு வந்து நீராடுறதுக்கு வந்து எப்படி செய்து வச்சிருக்கீங்கன்னு பாருங்க. இங்க பாருங்க, மக்கள் லைனில் நிற்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏரி கிட்ட வந்திருக்கிறோம். இங்கே வந்து படகு சவாரிகள் நடக்குது. அந்த காட்சியிலையும் பார்ப்போம் வாங்க. பார்த்தீங்கன்னா சின்னாக்களுக்குரிய படகு சவாரிகள் நிகழ்ச்சிகளும் இங்கே வந்து ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்குது. அதான் இங்கே நடக்குது. அதான் நாங்கள் இப்போ பார்க்குறோம். வாங்க. இப்போ நான் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா லாக்குனையில் வந்து ஜோர்ஜ் பில்போன் என்ற பார்க்கெலாம் நான் நின்று கொண்டிருக்கிறேன். அங்கே நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்குது. அந்த காட்சிகளை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. என்ன சற்று நேரத்தில் இந்த வீடியோ காட்சி வந்து நிறைவு பெறும். ஒரு கேண்டீன் ஒன்றை ரொம்ப அழகாக அமைச்சிருக்கிறேன். இது ஒரு குளிக்கிறதுக்கான ஒரு இடம் பாருங்க. குளிச்சு பண்ணிக்கிறோம்.
கொக்கி விளையாட்டும் நடந்து கொண்டிருக்குது. பேட்மிண்டன். பிரம்மாண்டமான இடத்துல வந்து போட்டிருக்கணும், இந்த அமைச்சிருக்கணும் அந்த செட்டை பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லாகுர்னேயில் Parc Georges-Valbon என்ற பார்க்கலாம் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்குது. இந்த வீடியோ வந்து நிறைவு கொண்டு போகிறோம். இன்னொரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திப்போம். உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் புருஷோத்தமன். பாய் பாய் பாய்.